ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்குது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான ராத்திரி அப்படின்னு இந்த ராத்திரியை வந்து சொல்லுவாங்க. அக்னியின் சுரூபமாக காணப்படக்கூடியவர்னா அது சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட அவர் ஆனந்த தாண்டவம் ஆடி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இரவுனா அது இந்த மகா சிவராத்திரி நாள் தான். ஸோ எப்போதுமே அக்னியின் சுரூபமாகவே காணப்படக்கூடிய இவர் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இவரை நம்ம வழிபாடுகள் செய்து நம்மளுடைய வேண்டுதல்களை இவரிடம் கோரிக்கையாக வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அதாவது மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருப்பது அப்படிங்கிறது பல்வேறு வகையான புண்ணியங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் கலியுக மக்களுக்கு மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மிகப்பெரிய அருட்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நாளை நீங்கள் தவறவே விடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் தடை எல்லாம் வந்து விலகி செல்வ செழிப்புகளோடு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த ஒரு ராத்திரி போதும். ஸோ எம்பெருமான நீங்கள் மனதார நினைத்து வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாள் மட்டும்தாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா மற்ற ராத்திரிகளில் சிவபெருமான் ஆனந்த ரூபமாக வந்து காட்சி கொடுக்கறது கிடையாது. ரொம்பவே எளிமையான கடவுளாகவும் விளங்கக்கூடிய இவரை இந்த நாளில் வழிபட்டாலே போதும், மற்ற மாதங்கள்ல எல்லாம் நீங்கள் சிவராத்திரி விரதம் இருந்த பலன்களை வந்து அடைய முடியும். இந்த நாளில் நமக்கு மறுபிறவி அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இறைவனிடம் போய் நம்ம தஞ்சம் அடைகிறோம். அதாவது நம்மளுக்கு மறுபிறவி இருக்கக்கூடாது அப்படின்னா கர்மாக்கள் அழிக்கப்படணும். இப்படி கர்மாக்கள் அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னா சிவபெருமானே நம்மளை கை கூட்டிகிட்டு போய் கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு சொல்லுவாங்க. ஸோ சிவனுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் லிங்க வடிவத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. மேலும் இந்த ராத்திரியில தான் சிவன் மற்றும் பார்வதியினுடைய திருமணமானது நடைபெற்றதாகவும் புராணங்கள் எல்லாம் கூறப்படுது. இந்த ஒரு நாளில் தான் சிவபெருமான் ஆனந்த திருத்தாண்டவம் நடனமாடி பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நிலையில் நீங்களும் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. கூடவே எம்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா நமச்சிவாய மந்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மந்திரம். மந்திரங்கள்லேயே உயர்ந்த மந்திரம் பஞ்சாத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் தாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது. கூடவே பார்த்தீங்கன்னா சிவசிவ அப்படின்ற மந்திரமும் வந்து சிறப்பானதான். ஏன்னா ஐந்தெழுத்து மந்திரத்திற்கு குறையில்லாத ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டு எழுத்து மந்திரம். இந்த ரெண்டு மந்திரங்களில் உங்களுக்கு எந்த மந்திரம் ரொம்ப பிடிக்குமோ அதை மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கூடவே சிவபெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோ கூட லைக் பண்ணிக்கோங்க.
மேலும் இந்த நாளில் விரதம் இருப்பதாலும் இது போன்ற மந்திரங்களை சொல்வதாலும் நீங்கள் கோடி முறை கங்காஸ்தானம் செய்ததற்கு சமமாக காணப்படுது. பொதுவாக நம்முடைய பாவங்கள் விலகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? கங்கையில் நீராடினா பாவங்கள் போகும், காசியில் போய் நீராடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி காசிக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. சிவபெருமானை நம்ம எங்கிருந்து வழிபாடுகள் செய்தாலும் அவருடைய அருட்பார்வை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த அற்புதமான நாள் பார்த்திங்கன்னா கேட்டாலும் கிடைக்காத ஒரு நாள். அதனால் தவறாமல் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களால் உணவு உண்ணாமல் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதம் இருக்கலாம். ஒருவேளை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களாம் உண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அப்படி இதற்கு உண்ணாமல் தான் இருக்கணுமா அப்படின்னா கட்டாயம்லாம் எதுவும் கிடையாதுங்க. மகா சிவராத்திரி நாளில் சாப்பிடாம தான் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பிரதோஷ வேளையில தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவபெருமான் விஷமுண்ட நேரம் இல்லையா, அந்த நேரத்தில் தான் சாப்பிடக்கூடாது. இந்த மகா சிவராத்திரியில் நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். உணவு எடுத்துக்கிட்டாலுமே கூட நீங்கள் எம்பெருமான் ஆலயத்தில் இரவில் நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளில் கலந்துக்கிட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அடுத்த நாள் காலையில் வரைக்குமே விடிய விடிய சிவபுராணங்கள் படிப்பதாலையும் தேவாரம், திருவிளையாடல் புராணம் இது போன்ற புராண கதைகள் கேட்பதனாலையும் சிவநாமங்கள் சொல்வதனாலையும் உங்களுக்கு நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமிக்க எந்த நாளில் யாரெல்லாம் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு சில முக்கியமான நாட்களின் பொழுது கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். அப்படித்தான் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி அன்று நடக்கக்கூடிய மகா சிவராத்திரிக்கு பிறகு அற்புதமான கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இதன் அடிப்படையில் விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக இந்த பதிவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பணவரவானது கணிசமாக உயர ஆரம்பிக்கும். புதுசாக ஆடை வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்ற ஆசைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வகைகளில் உங்களுக்கு அது நிறைவேற ஆரம்பிக்கும். இதனுடைய சேர்க்கைகளானது இருக்குது. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மன உறுதியானது ஏற்படும். ஏதாவது செய்து என்ன வழியிலையாவது நம்மளால் முன்னேற முடியாதா அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு செயல்படுவீங்க. பழைய வாகனங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை எப்படியாவது மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் நிறைவேறக்கூடிய நாட்களாக இருக்குது. ஸோ புதுசாக நீங்கள் வாகனம் வாங்கக்கூடிய வாகன அமைப்பு யோகம்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி திருமணமாகி இருக்கீங்க அப்படின்னா உங்கள் இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி இப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை சண்டை சச்சரவுகளின் காரணமாக பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் இப்போ ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு சிவ வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. குறிப்பாக மகா சிவராத்திரி வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்றிணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்தாண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. உடனடியாக உங்களுடைய கோரிக்கைகளானது நிறைவேற்றப்படும். அதே ஒருவேளை திருமணமாகி பல காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிய நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக நீங்கள் வந்து கலந்துப்பீங்க. குடும்பத்தோட விருந்து, கேளிக்கை இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வரதுக்கான சான்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. மேலும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சின்ன சின்ன உபத்திரமும் வந்து ஏற்படும். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராக இருந்துக்கணும். மேலும் இந்த நாட்களில் உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாகவும் வந்து இருந்துக்கோங்க. வெளிவட்டாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆலோசனைகளை வந்து கொடுப்பாங்க. கூடவே பார்த்திங்கன்னா அவங்க வழியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து ஏற்றுக்கிட்டு உங்களுக்கான மதிப்பெல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்களுடைய மத்தியில் உங்களுக்கு கௌரவம் ஒருபடி உயர்ந்தே இருக்கும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இது வரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய வேலைகள் அனைத்தும் எளிமையாக வந்து முடிவடையும். ஒரு சிலருக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளானது கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இராணுவம், காவல், தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. மேலும் மகா சிவராத்திரியானது ஏற்பட்டு முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சின்ன சின்ன அளவுகளில் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாட்கள் கடக்க எல்லாமே வந்து சரியாக போகும். புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு கூட முயற்சிகளை கூட இந்த டைமில் வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. எப்போதும் போல் வேலைகளை செய்வது ரொம்பவே நல்லதும் கூட. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா பல்வேறு வகைகள்லையும் இந்த காலகட்டங்களில் முன்னேற்றங்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் கணவருடைய பாராட்டுக்களும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணியின் காரணமாக சிறப்பான பலன்கள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு அப்புறமா விருச்சிகராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் கிடைக்க இருக்குது. ஸோ இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போதுமே ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்தாலும் சரி கேட்டாலும் சரி முதல்ல நம்ம நம்பிக்கையோடு வந்து செயல்படணும். அப்போ தான் அதனுடைய பலன்களை நம்ம முழுமையாக வந்து அனுபவிக்க முடியும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.